இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் கடந்த 2022ஆம் ஆண்டு சேலத்தில் நடந்தது. சேலம் பெரியபுதூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் விஜயலட்சுமி தம்பதிகளுக்கு 13 வயதில் ஒரு மகனும் 6 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் வெங்கடேசன் கடந்த 3 ஆண்டுகளாக அமெரிக்காவில் பணியாற்றி வருகிறார். இந்த சூழலில் விஜயலட்சுமிக்கு அவருடைய சகோதரியின் கணவர் குமரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியதால் குமரனுடைய மனைவி சரஸ்வதி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனால் விஜயலட்சுமி குமரனுடன் ஆடம்பரமாகவும் உல்லாசமாகவும் வாழ்ந்து வந்துள்ளார். இரண்டு பேரும் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தனர். கணவன் வெளிநாட்டில் இருந்து அனுப்பும் பணத்தில் இரண்டு பேரும் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் வெளிநாட்டில் இருக்கும் கணவன் வெங்கடேசனுக்கு தெரிந்துவிட்டது. குமரனுடன் தன்னுடைய மனைவி விஜயலட்சுமிக்கு பழக்கம் ஏற்பட்டதால் சரஸ்வதி பிரிந்து சென்றதும் கேள்விப்பட்ட வெங்கடேசன் இந்த விஷயம் தெரியாததை போல இருந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தன்னுடைய சொந்த ஊரான பெரியபுதூருக்கு வெங்கடேசன் வந்துள்ளார். வெங்கடேசனை விமான நிலையத்திலிருந்து அழைத்து வர குமரன் தன்னுடைய காரில் சென்றுள்ளார். கள்ளக்காதல் விவகாரம் வெளிநாட்டிலிருந்த வெங்கடேசனுக்கு தெரியாது என்று குமரன் சாவகாசமாக இருந்துள்ளார். ஆனால் மனைவி மீதும் குமரன் மீதும் கடும் கோபத்தில் இருந்த வெங்கடேசன் வரும்போதே மது போதையில் மயக்க நிலைமையில் இருந்துள்ளார். பின்னர் வீட்டில் நுழைந்த உடனேயே குமரன் விவகாரம் குறித்து மனைவியிடம் கேட்டு வெங்கடேசன் தகராறு செய்துள்ளார். இதனால் விஜயலட்சுமி வீட்டுக்குள் உள்ள அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டார். அப்போது வெளியில் இருந்த குமரன், எதற்கு அக்காவிடம் பிரச்சனை செய்கிறீர்கள் என்று ஒன்றும் தெரியாதது போல கேட்க கடுப்பான வெங்கடேசன், எல்லாத்துக்கும் நீதாண்டா காரணம் என்று கூறி சண்டை போட்டுள்ளார். அப்போது ஏற்பட்ட கைகலப்பில் குமரனும் விஜயலட்சுமியும் இணைந்து வெங்கடேசனை அவருடைய வீட்டில் வைத்தே அடித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் கை கால்களை கட்டி அவருடைய உடலை சாக்கு மூட்டையில் அடைத்து மிட்டாப்பூதூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த கிணற்றில் வீசி சென்றுள்ளனர். பின்னர் செய்வது தெரியாமல் விஜயலட்சுமி இது குறித்து வழக்கறிஞர் ஒருவரை நாடியுள்ளார். பின்னர் அந்த வழக்கறிஞர் அளித்த தகவலின் பேரில் அழகாபுரம் காவல் நிலைய போலீசார் குமரன் மற்றும் விஜயலட்சுமியை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் கிணற்றில் வீசப்பட்ட வெங்கடேசனின் சடலத்தையும் மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை சகோதரியின் கணவருடன் இணைந்து மனைவியே அடித்து கொன்ற சம்பவம் சேலத்தில் அந்த சமயத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.